Hello friends, welcome to Jo's life style. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான களி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். களினாவே ரொம்ப ஆரோக்கியமானது. இதில் வந்து நம்ம கோதுமை மாவு, ராகி மாவு, வெள்ளை ரவை இது மூணும் சேர்த்தி கூட்டு களியை தான் நம்ம பண்ண போகிறோம். இது எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஈயச்சட்டியில் வந்து அரை சட்டி அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொதிக்க விடணும். தண்ணி கொதிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருக்கோம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் இந்த மத்து தாங்க நம்ம யூஸ் பண்ண போகிறோம். களியை கிண்டுறதுக்கு இந்த மத்து தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அப்புறம் ஒரு டம்ளரில் ஹாஃப் டம்ளர் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்து வச்சுருக்கோம். தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா ஒரு கையில் வெள்ளை ரவையை கொட்டிட்டு ஒரு கையில் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து ஸ்பீடாக கிண்டணும். கிண்டுறதை விட்டுட்டிங்கன்னா வந்து கட்டி கட்டியாக ஆயிரும். அப்போ சாப்பிடும்போது நமக்கு வாயில் கடிப்படுற மாதிரி இருக்கும், ரவையும் வேகாத மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து நல்லா வந்து இலக்கிக்கிட்டே இருக்கணும். அப்புறமா ரவை வந்து பாதி அளவு வெந்ததுக்கப்புறமா கீழே எடுத்து வச்சு ராகி மாவும் கோதுமை மாவும் வந்து நம்ம சேர்த்தி நல்லா கலரணும். களியை வந்து நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நல்லா கலர்றீங்களோ அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். நல்லா கலரிட்டு மறுபடியும் வந்து அடுப்பில் தூக்கி வச்சு உங்களுக்கு தண்ணி பத்தலை பத்தாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணியும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கிளறிக்கலாம். நல்லா அடுப்பில் வச்சு மறுபடியும் நல்லா கிளறினதுக்கப்புறமா பாருங்கள் எப்படி கிளறணும்னு தெரியுதா? நல்லா உருட்டி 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 விட்டு நல்லா மத்து வச்சு நல்லா இப்படி கடைஞ்சிட்டே நல்லா கிளறிட்டே வரணும். அப்போ தான் வந்து நல்லா வேகும், மாவும் நல்லா வெந்து வரும். நல்லா உங்களுக்கு சாஃப்டான களியும் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா களி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே நல்லா சாஃப்டாக பஃபையாக இருக்குது. இது நீங்கள் சாப்பிட்றனால ரொம்ப நல்லது, ரொம்ப ஆரோக்கியமானது. குழந்தைகளுக்கும் நீங்கள் வந்து இது செஞ்சு கொடுக்கலாம். வீக்லி ட்வைஸ் வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.